இந்த ஜூஸ் எல்லாருமே குடிச்சிருப்பீங்க. அதாவது இதில் என்ன போட்டிருந்தாங்கன்னா, not recommended for lactating and pregnant women. இது கர்ப்பமான தாய்மார்களுக்கும் தாய்ப்பால் தரக்கூடிய தாய்மார்களுக்கும் இந்த ஜூஸ் தரக்கூடாதான். அப்படி இந்த ஜூஸில் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இதில் ஒரு பினைல் கீட்டோனுங்கிற ஒரு விதமான புரதச்சத்து இருக்குது. இது நார்மலாக நம்மளுக்கு நான்வெஜ் மூலயமா கிடைக்குது. அப்போ இதில் எப்படி வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னர், அதாவது சுவையை தூண்டுறதுக்காண்டி இதில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த பினைல் கீட்டோன்ஸ்க்கும் ப்ரெக்னென்ட் உமனுக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்டிங்கன்னா, இந்த பினைல் கீட்டோன்ஸுங்கிறது உடம்புல அதிகமாகிறதுனால நம்மளுக்கு வந்து கன்ஃபியூஷன், அதுக்கப்புறம் மென்டலி அன்ஸ்டேபிளாக, அப்புறம் ஆங்ஸைட்டி, அதுக்கப்புறம் டிப்ரெஷன், இந்த மாதிரி அறிகுறிகள் நம்மளுக்கு வரும். சரி, இந்த ப்ரெக்னென்ட் உமனுக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அதாவது அந்த குழந்தை வந்து வயித்துல இருக்கிறப்ப இவங்க பிளாசண்டா மூலயமா அந்த பேபிக்கும் வந்து பினைல் கீட்டோன்ஸ் போக வாய்ப்பு இருக்குது. அப்படி அந்த பினைல் கீட்டோன்ஸ் பேபி அட்டாக் பண்ணிச்சுன்னா அவங்க அந்த பேபிக்கு மைக்ரோசெபாலி, மண்டை ரொம்ப சின்னதாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து என்னென்னா, இதயம் ஏதாச்சும் ஹார்ட்டில் பிரச்சனையோடய பிறக்கும், பிறக்கக்கூடிய குழந்தை ஏதாச்சும் ஒரு குறைபாடோடய பிறக்கும் வைக்கிறாங்க. அதே மாதிரி லாக்டிக் உமனுக்கு எது கொடுக்கக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஃபீட் பண்ணுற மூலயமா அந்த அதனால அந்த குழந்தைக்கும் ஏதாச்சும் பிரச்சனை வரும் வைக்கிறாங்க. அடுத்த நல்ல வீடியோவில் பார்க்குறேன். பாய்.